வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்புப்படுகிறார். இந்த நிகழ்ச்சிக்கு முதலாக வந்த முதல் நபரும் ஐயா அவர்கள்தான். 9 மணிக்கு கரெக்டாக வந்து ஷார்ப்பாக இருந்தார். உண்மையிலே வந்து எங்களுக்கு இன்றைக்கி அது ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து மாவட்ட நீதிபதியாக இருந்து அவங்க ஒரு நீதி வழங்கக்கூடியவர். அவ்வளோ கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து முதலாக அமர்ந்தது எங்களுக்கு மிக பெருமையாக இருந்தது. அதே போல் நம்ம வந்து ஐயா வந்து இப்போ நம்ம முதல் 3 கோரிக்கையாக வலியுறுத்தி இந்த பத்திரிக்கையில் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம ஒரு ஆண்டுக்கு முன்னாடி டெல்லியில் வந்து இந்த கோரிக்கையை மத்திய மாநில அரசை வலியுறுத்தி உண்ணாநிலை அறப்போராட்டம் இருந்தோம். அதே போல் இந்த ஆண்டு விழாவில் ஒரு 3 கோரிக்கைகள் வந்து அரசாங்கத்திற்கு வைக்க தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். அந்த 3 கோரிக்கைகள் என்ன என்றால், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவில் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி 3 தீர்மானங்கள் கேட்டு நம்ம வந்து இதை கொண்டாடுறோம். அது 3, ஒன்று என்னென்னா, ஆரம்ப பள்ளி முதல் கல்லூரி படிப்பு வரை முடிக்கும் வரை, 1ஆம் வகுப்பு முதல் பட்ட மேற்படிப்பு படிக்கும் வரை அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் தமிழ்நாட்டில் தமிழ் பாடத்தை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பது ஒரு தீர்மானம். அடுத்து இரண்டாவது தீர்மானம், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் நீட் தேர்வில் 7.5 இடஒதுக்கீட்டை 15% இடஒதுக்கீட்டாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தி தீர்மானம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதே போல் அரசு பள்ளியில் தமிழில் படிக்கும் மாணவருக்கு அரசு வேலை வாய்ப்பு 50% என்ற அறிவிப்பு அறிவிக்க வேண்டும். அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு, அரசு வேலையில் 50% அறிவிக்க வேண்டும் என்று இந்த 3 கோரிக்கை, மேலே கூறிய இந்த 3 தீர்மானங்களை வரும் கல்வியாண்டு முதல் அரசு ஆணை பிறப்பித்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இந்த 3 தீர்மானத்தையும் நமது முதல்வர், முதலமைச்சர், அதே போல் கவர்னர் அனைவருக்கும் இந்த தீர்மானங்கள் நம்ம அனுப்ப போகிறோம் என்பதை இந்த நிகழ்வு மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இறுதியாக தலைமை உரையாற்ற மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தமிழரசன் அவர்களை இல்லை, அவர் அடுத்த நாள் நிகழ்வு வராரு. இப்போ அண்ணாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கம் தொடங்கிய முதல் இன்று வரை ஒரு நிகழ்வு, அதாவது அவருடைய இங்கே வர முடியாத சூழலில் தான் அவர் வர முடியாது. மற்றபடி உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் ஒரு முறை வந்து ஒரு மாதத்துக்கு மேல் அவர் வந்து மருத்துவ ஆலோசனைப்படி அவர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் கூட இந்த நிகழ்வை வந்து அவர் கலந்து முழு நாள் இருந்து, இப்போ நாம் வந்து ஒரு நிகழ்வை வந்து அரை நாள் அப்படின்னு நான் இது வரைக்கும் முடிச்சதில்லை, முழு நாள் நிகழ்வு, அந்த முழு நாள் கடைசி வரை இருந்து நடத்தி கொடுப்பார். அந்த மாதிரி இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் கேட்டது காலையிலே வந்து கேட்டார், நாங்கள் தான் அவர் லேட்டாக வர சொன்னோம். அந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இங்கே வந்து நம்மளை மிக சிறப்பாக நம்மளை ஊக்குவிக்கக்கூடிய அண்ணன் அவர்களை தலைமுறை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அதற்கு
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திரு கோவிந்தராஜன் அவர்களுக்கு விழா நாயகர் தமிழரசு அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்.
நிர்வாகிகள் வர சொல்லுங்க. நம்ம நிர்வாகிகளுக்கு
நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லை, ரெண்டு பேரும் ஐயா வாங்க, நீங்கள் மட்டும் வாங்க.
வந்துருங்க, வாங்க. அவ்வளோதாங்க. இன்னும் யாருக்கு போடணும்?
இல்லை, எல்லாத்தையும் நீங்கள் பேசுங்க பேசுங்க பேசுங்க.
எல்லாரும் போடுங்க. இல்லை, முடிஞ்சுங்க. நீங்கள் அடுத்து நீங்கள் தான், நீங்கள் தான் பேசுங்க.
இல்லை, ஃபோட்டோக்காக.
ஆனந்த் பேசுறீங்க, போடுறீங்களா?
கடைசியாக போட்டுக்கலாம் விடுங்க, கடைசியாக போட்டுக்கலாம்.
சரி, ரைட் சார்.
சீரோடும் சிறப்போடும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய முதலாம் ஆண்டு விழா நிகழ்வாக இருந்தாலும் தமிழ்ச்சங்கத்தினுடைய 14வது நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிற சிறப்பான இந்த விழாவிற்கு விழாவினை நடத்தி கொண்டிருக்கிற நிறுவனர் தம்பி கோவிந்தராஜ் அவர்களே, நேரத்தினை கருதி இங்கு மேடையில் இருக்கிற பெரியோர்கள், என்னுடைய நீண்டகால நல்ல நண்பர், பல்வேறு நிகழ்ச்சியிலே என்னோடு பயணித்த முன்னாள் நீதியரசர் நாமக்கல் விடியல் குகன் அவர்களே, சென்னையிலே இருந்து என்னோடு பயணித்து கொண்டிருக்கிற கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் அவர்களே, அருமை சகோதரர் பல்வேறு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டாலும் என்னோடு பயணித்து கொண்டிருக்கிற வணிக சங்கத்தினுடைய தமிழ் சமூக ஆர்வலர் ராசி சரவணன் உள்ளிட்ட மேடையில் இருக்கிற ஆண்டோர்களே, சான்றோர்களே, நேரத்தினை கருதி இங்கே நான் கோவிந்தராஜ் அவரிடத்திலே யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று குறித்து வாங்கியிருக்கிறேன். ஆனால் இங்கு எல்லோரையும் சொல்வதற்கு நேரம் இல்லை. எனவே நேரத்தினை கருதி தொடர்ந்து அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு ஆதரவு தந்து சிறப்பித்து கொண்டிருக்கிற அனைத்து சான்றோர்களே, இங்கு வராமல் இருக்கிற பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை சொல்லி, நாங்கள் ஓமலூரில் tamilsangam துவங்கிய போது இங்கு வந்த பெரியோர்களை போன்றவர்கள் தமிழை வளர்க்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் பேசினார்கள். நான் பேசும்போது இறுதியாக அவர்கள் பேச்சையெல்லாம் உள்வாங்கி கொண்டு நான் என்ன சொன்னேன் என்று சொன்னால், தமிழ் நிறைய வளர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் எந்த நிலையிலே நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், தமிழை வளர்க்கின்ற நிலையிலே இல்லை. வளர்ந்த தமிழை, இழந்த தமிழை மீட்க வேண்டும், மீட்க தமிழை வளர்த்த வேண்டும், வளர்த்த தமிழை காப்பாற்ற வேண்டும். இன்றைக்கு தமிழை காப்பாற்றக்கூடிய நிலையிலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், நாங்கள் தமிழ்ச்சங்கத்திலே பல்வேறு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பொழுது ஒரு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக ஜனவரி மாதத்திலே நெல்லையிலே என்று நினைக்கிறேன், திருநெல்வேலியிலே தான் ஒரு தமிழ் முழு காலண்டர் ஒன்று கொடுத்தார்கள். அது என்னிடத்தில் இருக்கிறது. அதை கூட நான் நமது கோவிந்தராஜ் அவர்களுக்கு எடுத்து அனுப்புகிறேன். அவர் எல்லோருக்கும் அனுப்ப வேண்டும். அதில் இருக்கிற எழுத்துக்கள் தமிழாக இருந்தாலும் சரி, இப்போ நமது ஆங்கில காலண்டர் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி தமிழில் இருக்கிற எழுத்துக்கள், எண்கள் எல்லாம் தமிழ். அது இங்கே இருக்கிற எல்லோருக்கும் முழுமையாக தெரியாது, உண்மையாக தெரியாது. முனைவர் கோபித்துக் கொள்ளக்கூடாது, அதை பார்க்க வேண்டும். இப்படி இருக்கிற அந்த காலண்டரில் இருக்கிற எண்ணில் இருக்கிற எழுத்து தமிழ் எழுத்து, தமிழில் இருக்கிற எழுத்து தமிழ் எழுத்து. ஆனால் நமக்கு ஆ ஆ இதுதான் தெரியும். அதில் இருக்கிற எழுத்துக்கள் மிக வித்தியாசமாக எழுத்துக்களாக. இதுதான் நமது ஆதி தமிழ். அந்த தமிழ் தான் இன்றைக்கு அழிந்திருக்கிறது. எனவே அந்த தமிழை நாம் கண்டறிந்து காப்பாற்றி வளர்த்து வரும் சமுதாயத்திற்கு விட்டு செல்ல வேண்டும். அவர்களிடத்திலே நாம் இதை கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் நம்மால் இயன்ற அளவிற்கு, என்னால் முடிந்த அளவு என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், ஒரு அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் இருக்கிறார்கள்.
ஒரு யூனிக் அகாடமிக்கை நடத்தி கொண்டிருக்கிறார், கல்வியாளர். தமிழ் சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார், சமூக ஆர்வலர், tamil பற்றாளர். எனவே அவர் நடத்துகின்ற நிகழ்வுக்கு நாம் நம்மளால் முடிந்த அளவிற்கு இணையாக துணையாக இருப்போம் என்று சொன்னால் இதை போன்ற எல்லோரும் வாயிலாக இந்த tamil எல்லோரிடத்திலும் சென்றடையும். இன்றைக்கு இங்கே பத்திரிகையிலே குறிப்பிட்டிருக்கிறார், ஆண்டு மலர் வெளியீடு, இங்கே கவியரங்கம், பேச்சரங்கம், பாட்டரங்கம், சிறந்த தமிழறிஞர் விருது, நல்லாசிரியர் விருது, 2024-25ஆம் ஆண்டில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் tamil பாடத்தில் 100, 99, 98 மதிப்பெண் பெற்ற 511 மாணவர்களுக்கு விருது, பதக்கம், பாராட்டு சான்றிதழ். 2024-25ஆம் கல்வியாண்டில் அரசு பள்ளியில் படித்து நீட் தேர்வில் 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனை படைத்த 55 மாணவர்களுக்கு விருது, பதக்கம், பாராட்டு சான்றிதழ். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மாணவரிடத்திலே தமிழை கொண்டு செல்வது, தமிழை வளர்த்த கொடுத்த.